நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது என்கிட்ட ஒரு சில வாலிபர்கள், ஒரு மூணு வாலிப தம்பிமார்கள் என் லைனுக்கு வந்தாங்க. அவங்க ஒரு சில சந்தேகங்கள் கேட்டாங்க. அவங்களுக்கு நான் சொன்னேன். அதை தான் என்ன பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் ஏன் அதை நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தம்பிமார்கள் என்னோட லைனுக்கு வர்றதுக்கு முன்னாடி யூடியூப்பில் பலர் வீடியோ போடுறாங்க இல்லையா, அதாவது திருச்சபைகள் வேண்டாம், திருச்சபைகள் நம்ம பாஸ்டர்மார்கள் நம்மளுக்கு தேவையில்லை, திருச்சபைன்ற பில்டிங் தேவையில்லை, அந்த மாதிரி கிறிஸ்தவர்களை சிறுபான்மையாகவே வச்சுருக்கணும், கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை ஆகக்கூடாது, நம்மளுக்குன்னு ஒரு ம கூட்டம் இருக்கக்கூடாது, மைனாரிட்டி, நம்ம எப்போவுமே மைனாரிட்டி கிறிஸ்டியன்ஸாக இருக்கணும், நம்ம மெஜாரிட்டி ஆகக்கூடாது. அப்போ திருச்சபை இருந்தாதான் நம்ம மெஜாரிட்டி. திருச்சபை இல்லாமல் அவங்கவுங்க வீட்டில் ஒரு வசன போட மாட்டிக்கிட்டு பைபிள் எடுத்து படிச்சுக்கிட்டு நம்ம குடும்பம் வர வீட்டு ஜெப கூட்டம் சாரி ஒரு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம மைனாரிட்டி கிறிஸ்தவம். அந்த மாதிரி நம்ம மைனாரிட்டியாகவே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர் அவங்க கிட்ட துட்டு வாங்கிக்கிட்டு பைசாக்கள் வாங்கிக்கிட்டு யூடியூப்ல திருச்சபைக்கு போவாதீங்க, பாஸ்டர்மார் தேவையில்ல, வேதத்துக்கு திரும்புங்கள் அப்படின்னுட்டு. ஏன்னா வேதத்துக்கு திரும்புங்கன்னு சொல்லலைன்னா அப்புறம் இவன் கிறிஸ்டினே இல்லைன்னுருவாங்க. அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு அந்த கூ அந்த கூட்டத்துக்கிட்ட கால் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்களாம் அப்படின்னா அதையும் ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த வீடியோவில் பேசுவோம். அங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த தம்பிமார்கள் என்ன கம்ப்ளைண்ட்டு, இப்போ இனி வரக்கூடிய காலங்கள் அரிப்பின் பண்டிகை, சேர்ப்பின் பண்டிகை, ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாமே மீனிங் ஒன்று தான், பேர் மட்டும்தான் வேற வேற. ஒன்றும் இல்லை, அந்த காலத்தில் விவசாயம், விவசாயத்தில் இருக்கக்கூடிய விளை பொருட்கள், விளைச்சல் விளைச்சல் அடைஞ்ச பயிர் வகைகள், தானியங்கள், அரிசி மூட்டை, பருப்பு, ஆடு மாடு, கழுதை, குதிரை எல்லாத்தையும் முதற்கனி, ஒரு மாமரம் வளருதுன்னா அந்த மாமரத்தில் இருக்கிற முதலாவது கனி மாங்கனியை கொண்டு போய் சர்ச்சில் என்ன பண்ணுறது அந்த காலத்தில் வைக்கிறது. திருச்சபையில் இருக்கிறவங்க இப்போ ஒரு ஆடு, ஒரு ஆயிரம் ஆடு ஒருத்தருக்கு இருக்குன்னா அதில் குட்டி போடுதுன்னா மூணு குட்டி போடுதுன்னா முதல் குட்டியை கொண்டு போய் கோயிலுக்குன்னு என்ன பண்ணுறது படைக்கிறது. அதை அந்த காலத்தில் அதை வந்து எல்லாரும் வெட்டி சமபந்தி விருந்து எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ஆனால் இப்போ நம்ம ஜென்ரேஷன் யாரும் ஆடு மாடு வளர்க்கலை, விவசாயம் இல்லை. நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? சர்ச்சில் அரிப்பின் பண்டிகை சேர்ப்பன் பண்டிகை நாளில் பொம்மை, சுடிதாரு, புடவை, pant shirt, watch, remote control car, இந்த மாதிரி பொருட்களை கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் வைக்கிறோம். சரி, இது சரியா தப்பா அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதே மாதிரி அதை ஏலம் விடுறதும் சரியா தப்பான்றதையும் அடுத்தது பார்ப்போம். அப்புறம் ஸ்டால்லாம் போடுறாங்க இல்லையா, பாயாச கடை, பணியார கடை சர்ச்சுக்குள்ள, அப்புறம் தோசை கடை, இதெல்லாம் சரியா தப்பான்றதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். இப்போ இந்த ஹார்வெஸ்டல் ஃபெஸ்டிவல் அப்படின்றது, இந்த அரிப்பின் பண்டிகை சேர்ப்பின் பண்டிகைன்றது கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வளையல் கடை, பொம்மை கடை, அந்த மாதிரி திருவிழா மாதிரி நடக்கும். சிட்டிகள்ல அப்படி கிடையாது. நம்ம சண்டே சர்வீஸ்ல மட்டும். அதுக்கு முன்னாடி மூணு நாட்கள் கன்வென்ஷன் கூட்டம் நடக்கும். கன்வென்ஷன்னா ஒன்றும் இல்லை, பாஸ்டர் பிரசங்கத்தை கேட்டு கேட்டு விசுவாசிகளுக்கு போர் அடிச்சிருக்கும். அதனால வெளியே இருந்து ஒரு ஊழியக்காரர் அவர் வந்து என்ன பண்ணுவார், பிரசங்கம் பண்ணுவாங்க. மூணு நாள் கன்வென்ஷன் கூட்டம் நடக்கும். அப்புறம் நாலாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை ஹார்வெஸ்டல் ஃபெஸ்டிவல், அரிப்பின் பண்டிகை சேர்ப்பின் பண்டிகை நடக்கும். இப்போ இதுல மெயின் பங்கு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் பங்கு ஆமா பெண்டு நிமிந்துரும், முதுகு தண்டு தேஞ்சிரும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாலிப பச பயலுகளுக்கு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் வயசுல இருக்கிறவங்க, என் வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் நம்ம போய் என்ன பண்ணுவோம், ஏலம் எடுப்போம், ஆசீர்வாத தட்டை ஏலத்துக்கு கேட்போம், இல்லை எடுத்துட்டு வருவோம், அங்கே விற்கிற போண்டா பச்செல்லாம் வாங்கி சாப்பிடுவோம், அவ்வளோதான். அப்புறம் ஜெபம் பண்ணுவோம், பாட்டு பாடுவோம். ஆனால் இந்த வாலிப தம்பிமார்கள் நம்ம வீட்டில் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன், ரெண்டு மணி நேரம் ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஒரு வாரம் வேலை பார்க்கணும். ஒத்துக்கிறீங்களா? ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனு, அது இப்போல்லாம் மண்டபத்திலே எல்லாமே என்ன பண்ணிடுறாங்க, நம்ம பைசா கொடுத்தா அவங்களே டெக்கரேஷன்ல இருந்து சாப்பாடு பரிமாறுறதுலேருந்து எல்லாமே நம்ம ஒரு கெஸ்ட் மாதிரி போய் தாலியை கட்டிட்டு பொண்ணை கூட்டு வந்துட வேண்டியதான். அப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வேலை பொழுக்கள் இருக்கு ஒரு நாள் ஃபங்க்ஷனுக்கு. அப்போ இந்த அரிப்பின் பண்டிகை சேர்ப்பின் பண்டிகைன்றது மூணு நாள் நாலு நாள் ஃபங்க்ஷன். அந்த மூணு நாலு நாள் ஃபங்க்ஷனில் சர்ச்சை டெக்கரேஷன் பண்ணணும், சர்ச்சை அலங்கரிக்கணும், தோரணம் கட்டணும், குண்டு பல்பு சீரியல் பல்பெல்லாம் மாட்டணும், சர்ச்சை க்ளீன் பண்ணணும், பெயிண்ட் அடிக்கணும், ஒட்டரை அடிக்கணும். பக்கத்து ச சபையோட நம்ம சபையில் பக்கத்து சபையில கோழிக்கறி பிரியாணின்னா நம்ம சபையில ஆட்டுக்கறி பிரியாணி, இதுல ஒரு கெத்து. இந்த மாதிரி பலவிதமான காரியங்கள் நம்ம பண்ணணும். அதை பண்றது யாரு? வாலிப தம்பிமார்கள். வாலிப தம்பிமார்கள் என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி காரியத்தை பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம கன்வென்ஷன் கூட்டம் முடிஞ்ச பிறகு நம்ம பாட்டு கிளம்பி வந்துருவோம். திரும்ப அந்த சேர் பெஞ்செல்லாம் என்ன பண்ணணும்? திரும்ப அடுக்கி வைக்கணும். அடுத்த நாள் திரும்ப போடணும். திரும்ப சர்ச்சை கிளீன் பண்ணணும். இந்த மாதிரி பலவிதமான காரியங்கள். அப்போ பந்தி பரிமாறுறதுல இருந்து எச்சையில எடுத்து போடுற வர வாலிப தம்பிமார்கள் தான் ஹீரோஸ். அரிப்பின் பண்டிகை ஆகட்டும், சேர்ப்பின் பண்டிகை ஆகட்டும், உங்க சர்ச்சு ஆண்டு விழாவாகட்டும், அதெல்லாம் விட்டுருங்க. வெறும் வெறும் சண்டே சர்வீஸ். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் தேவனை ஆராதிக்க போறேன்ட்டு போற சண்டே சர்வீஸுக்கு முன்னாடி சனிக்கிழமை தூக்கம் இல்லாம வாலிப தம்பிமார்கள் சர்ச்சில் உட்காந்து என்ன பண்றாங்க? வேலை பார்க்குறாங்க. அவங்க தான் ரியல் ஹீரோஸ். அப்போ அந்த தம்பிமார்களோட கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி எங்களை வேலை வாங்குறாங்க சர்ச்சில். என்ன பண்றாங்க? அரிப்பின் பண்டிகை சேர்ப்பின் பண்டிகைன்னு பேனர் அடிக்கிறதுல இருந்து, கட் அவுட் அடிக்கிறதுல இருந்து, அப்புறம் பிட்டு நோட்டீஸ் வெளியே நின்று கொடுக்கறதுல இருந்து, பக்கத்து சர்ச்சில் போய் எங்க சர்ச்சில் அடுத்த வாரம் அரிப்பின் பண்டிகை எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்றதுல இருந்து, அப்புறம் கன்வென்ஷன் கூட்டம் நடத்துறதுல இருந்து, அப்புறம் அதை முடி எரிஞ்சு கிளீன் பண்றதுல இருந்து, எச்சியலை பொறுக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் எங்களை தான் ஏன் விடுறாங்க சர்ச்சில். ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர் கிட்ட துட்டு வாங்கிட்டு வீடியோ போடுறாங்க இல்லையா, சர்ச்சு வேண்டான்னு சொல்லி பேசுறவங்க, வேதத்துக்கு திரும்புங்கள் வேதத்திற்கு திரும்புங்கள்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர்கிட்ட துட்டு வாங்கிட்டு வீடியோ போடுறவங்க கிட்ட போயிருப்பாங்க போல இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் நீங்க பண்ணாதீங்க, இதுக்கு என்ன பண்ணுங்க, சர்ச்சில் சம்பளத்துக்கு ஆள் போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஃபங்க்ஷனே தேவையில்ல, நாங்கெல்லாம் சர்ச்சே வேண்டான்னு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்க ஏன் இந்த மாதிரி போய் அதுக்கெல்லாம் ஏன் வேலை செய்றீங்க, அதுக்கு உங்களுக்கு ஏதாவது சம்பளம் கொடுக்குறாங்களா, ஏதாவது உங்களுக்கு எவ்வளோ காணிக்கை பிரியுது, அந்த காணிக்கையிலிருந்து வாலிபர்கள் உங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க போல இருக்கு. அந்த கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர்கிட்ட துட்டு வாங்கிட்டு வீடியோ போடுற கூட்டம். இந்த தம்பிமார்கள் அதெல்லாம் இல்லையா, வருஷத்துல ஒரு நாள் சர்ச்சு சார்பாக என்ன பண்ணுவாங்க, ஃபேண்ட் ஷர்ட் எடுத்து கொடுப்பாங்க. அது கூட மெட்டீரியலாக தான் எடுத்து தராங்க. நாங்கள் தான் எங்கள் காசை போட்டு தான் என்ன பண்ண வேண்டியது இருக்கு, தைக்க வேண்டியதாக இருக்கு. சில வருஷம் வாட்ச் வாங்கி தராங்க, ஸ்மார்ட் வாட்ச். பொம்பளை பிள்ளைகள் வேலை பார்த்துச்சுன்னா சுடிதார் பிட்டு வாங்கி கொடுக்குறாங்க. வருஷத்துல ஒரு நாள் நியூ இயரோட என்ன பண்றாங்க, இவ்வளோதான் பண்றாங்களே தவிர அப்புறம் வாலிபர்கள், இதுக்கு உழைச்ச வாலிபர்களுக்காக என்ன பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம்னு எங்களுக்காக ஜெபம் பண்றாங்க. எல்லாரும் கைத்தட்ட சொல்றாங்க, இவ்வளோதான். அப்போ இந்த கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க கிட்ட காசை வாங்கிட்டு யூடியூப்ல வேதத்துக்கு திரும்புங்கள் வேதத்துக்கு திரும்புங்கள்னு சொல்லி அந்த டீம் வந்து அந்த அவங்க அந்த மாதிரி உள்ளவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இந்த வருஷத்தை இந்த வருஷம் அற்பின் பண்டிகைக்கு என்ன பண்ணாதீங்க, எந்த ஒரு வேலையும் செய்ய போவாதீங்க, உங்க சர்ச்சு என்ன பண்ணட்டும், அந்த கூட்டம் நடக்காம நாசமா போட்டோம். இந்த மாதிரி பலவிதமான பிரெயின் வாஷுகள் அந்த தம்பிமார்கள் கிட்ட பண்ணியிருக்காங்க. அது என்கிட்ட என்ன பண்ணாங்க, கேட்டாங்க. என்னோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோவை வாலிப தம்பிமார்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. திருச்சபைகளின் அழிவு கிறிஸ்தவத்தின் அழிவு. திருச்சபை என்பது நம்ம தாய் வீடு, நம்ம அம்மா வீடு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த வார்த்தைகள்லாம் நிறைய பேர் சொல்றது இல்லை. தாய் சபைன்னு சொல்லுவோம் தெரியுமா? இன்னைக்கு நம்ம இப்போ வேற சபைகளுக்கெல்லாம் போவோம். இன்னைக்கு இந்த இந்த சபையில் ஆவிக்குரிய சத்தியம் இல்லை, எனக்கு ஒர்க்ஷிப்பு நல்லா இல்லை, நான் இன்னொரு சபைக்கு போகிறேன். நீ என்னதான் போனாலும் உங்கள் அம்மா அப்பா கிட்ட கேட்டு பாருங்க, தாய் சபை அப்படின்ட்டு ஒரு சபையை சொல்லுவாங்க. அது ஏதோ ஒரு சபை, ஏதோ ஒரு சர்ச்சு பேர், இண்டிவிஜுவல் சபையா இருக்கலாம், இல்லைன்னா ஸ்தாபன சபையா இருக்கலாம், பெண்டிகாஸ்டலா இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் அப்போ அதுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்க, தாய் சபை. அப்போ நம்ம திருச்சபையை, நம்ம சர்ச்சை எதுகோட ஒப்பிடுறோம்? தாயோட ஒப்பிடுறோம். நம்ம ஞானஸ்நானம் கொடுக்கும் பொழுது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பிமார்களே, தங்கச்சிமார்களே, உனக்கும் எனக்கும் ஞானத்தாய் ஞான தகப்பன் ஞாபகம் இருக்கா? உங்க அம்மா அப்பா கிட்ட கேட்டு பாருங்க. அப்போ நம்ம அம்மா அப்பா கிடையாது, நம்ம அம்மா அப்பா இல்லாம ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது ஞானத்தாய் ஞான தகப்பன்னு பேர் கொடுக்கணும் சர்ச்சில். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பிமார்கள், இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு உங்க அம்மா அப்பா கிட்ட கேட்டு பாருங்க, எனக்கு ஞானத்தாய் யார் பேரை கொடுத்தீங்க, ஞான தகப்பன் யார் பேரை கொடுத்தீங்கன்னு. உங்க சித்தப்பா பெரியப்பா, உங்க சித்தி அண்ணி, யார் பேரையாவது கொடுத்துருப்பாங்க. அப்ப தாய், அந்த தாய் வீட்டுல நம்ம வேலை செய்யறதுக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை வாலிப தம்பிமார்கள், நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
உனக்கு கிஃப்ட் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம். நீ திருச்சபையில வேலை பார்க்கிற, அது மூலமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாங்க? பல கனிகளை திறந்து உன்னோட வாழ்க்கைய செழுமையாக்குவாங்க. ஒரு தாய்ப்பால் குடிச்ச ஒரு குழந்தை எப்படி ஒரு ஆரோக்கியமா வளருமோ, கிராமங்கள்ல எல்லாம் கேட்டு பாருங்க, என் புள்ள அஞ்சு வயசு வரை தாய்ப்பால் குடிச்சான், என் பையன். பல்லு வளர்ந்த பிறகு என்ன பண்ணான், கடிச்சான். அதுக்கப்புறமா தான் வேப்பெண்ணெயை தடவி தாய்ப்பாலை மறக்கடிச்சோம். அந்த அஞ்சு வயசு வரை தாய்ப்பால் குடிச்ச குழந்தைங்க அவ்வளோ கூட வேண்டாம், ஆறு மாசம் தாய்ப்பால் குடிச்ச குழந்தைங்க எவ்வளோ ஆரோக்கியமா இருக்கும் தெரியுமா? ஆனா ஒரு மாசம் ஒன்றரை மாசத்திலே தாய்ப்பாலை மறக்கடிச்ச குழந்தைங்க நோஞ்சாங்குஞ்சி மாதிரி கிடக்கும். அந்த மாதிரி அந்த தாய்ப்பாலுக்குள்ள வலிமை மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கைய என்ன பண்ணுவாங்க? பைபிள்ல நிறைய கேரக்டர்கள் சொல்லலாம். திருச்சபையில வேலை பார்த்தவங்க, திருச்சபையில பணியில ஈடுபட்டவங்க, அவங்க வாழ்க்கையெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பின்வரும் காலங்கள்ல ஒரு நாட்டுக்கே ராஜாவாக்குனாங்க, அதிபராக்குனாங்க. திருச்சபையில ஒருத்தர் வேலை பார்க்குறவங்க அப்படின்னா உன்னோட எல்லா தகுதியும் குறைச்சிக்கிட்டு, நல்லா கேட்டுக்க வாலிப தம்பி, நீ படிப்பு படிச்சிருப்ப, நீ பெரிய ப பாரு, ஒன்றும் இல்லை, இந்த இந்த ரோட்டோரத்துல அவங்க சாமி கோயிலுக்கு போவாங்க, வேலு குத்திக்கிட்டு உடம்புல சட்டை போடாம மஞ்ச தண்ணி தெளிச்சுக்கிட்டு தன்னைத்தானே தாழ்த்தி என்ன பண்ணுவாங்க, தான் வணங்குற சாமி கிட்ட தன்னை ஒப்பு கொடுப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்திருக்கியா? பெரிய பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகளா இருப்பாங்க, மாவட்ட கலெக்டரா இருப்பாங்க, ஒரு மாவட்டத்தை ஆட்சி செய்யறவங்களா இருப்பாங்க, பெரிய பெரிய தொழில் அதிபர்களா இருப்பாங்க. அப்ப தன்னை தாழ்த்துற இடம் எங்க அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு கடவுள் முன்னாடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமூகத்துல அந்த தாழ்த்துதல் அப்படின்றது இந்த வேலை செய்யறது. திருச்சபையில உன் சட்டையெல்லாம் கழட்டி போட்டு பனியனோட வேக்க விறுவிறுக்கா அப்படியே என்னது கண்டவங்கள நடந்துட்டு போன தரையை கிளீன் பண்ணி, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். நான் என்ன பண்ணுவேன், அப்படி பந்தாவா கோட் ஷூட்டை போட்டுக்கிட்டு அப்படி டிப்டாப்பா அப்படி வந்து உட்கார்ந்து இயேசு நல்லவர் நல்லவர் இயேசு வல்லவர் வல்லவர் அல்லேலியா ஆமேன்னு பாட்டு பாடிக்கிட்டு பந்தாவா பவுசா ஒரு கார்ல போய் காணிக்கையை போட்டு வருவேன். நான் என்னை உயர்த்துறேன். ஆனா என் அருமை வாலிப தம்பி, நீ உன்னை தாழ்த்துற.
கிழிஞ்சு போன பனியனை போட்டுக்கிட்டு அழுக்கு டவுசரை போட்டுக்கிட்டு என்ன பண்ற? உன் உடம்ப அழுக்காக்கி திருச்சபைக்காக, மற்றவங்கெல்லாம் வந்து நல்ல அழகா உட்கார்ந்துட்டு போறதுக்காக. இப்ப நான் முதல்ல சொன்னேன் பாத்தியா, காஸ்ட்லி கார்ல ஒருத்தர் வந்து அப்படி பந்தாவா பவுசா வந்து உட்கார்ந்துட்டு போ, அவங்க ஒரு காலத்துல ஒன்ன மாதிரி தன்னை தாழ்த்தினவங்களா இருப்பாங்க. அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உயர்த்தி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி மன நிம்மதி, அமைதி, உன்னோட வாழ்க்கை திருச்சபையில கக்கூஸ் பாத்ரூம் கழுவுறது, திருச்சபையில கிளீனிங் வேலையில ஈடுபடுற உனக்கு ஒரு கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு பாத்தியா, அருமையான ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும். நல்ல பழக்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. இல்லைன்னா நீ அந்த நேரத்துக்கு என்ன பண்ணுவ? எங்கேயாவது வெளியே உட்காந்து வெட்டி கதை பேசிட்டு, வீணா போன கதையை பேசிட்டு, கஞ்சி அடிச்சுக்கிட்டு, பான்பராக்கு போட்டுக்கிட்டு, ஏய் என்ன நைனா, ஏய் அவனை பட்டுலாமா இவனை பட்டுலாமா, சர்ச்சுக்கு சர்ச்சில் க்ளீன் பண்ணும்போது உனக்கு அந்த மாதிரி எண்ணம் வருமா? இந்த பல்பு எப்படி மாட்டுறது, அந்த அந்த இதுக்கு எதை போடுறது இதை போடுறது, நீ தான் ஏன் முதலாளி, நீ தான் ஏன் என்னது தலைவன், திருச்சபை மூப்பர் நீ தான். கஷ்டம் இருக்க தான் செய்யும். சும்மா வாய் வார்த்தையில சொல்றது ஈஸி, நின்றுக்கிட்டு இப்படி வீடியோ பேசுறது ஈஸி. ஆனா அந்த களத்துல இறங்கி கஷ்டப்பட்டு வேலை செய்யற உனக்கு அந்த கஷ்டம் இருக்கும். ஆனா அதுக்கான ஆசீர்வாதங்கள் வேற மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாங்க, சர்ச்சில் க்ளீன் பண்ணிட்டு நீ அங்கேயே தூங்கிப்பாரு. நான்லாம் தூங்கியிருக்கேன், என்ன தூக்கம் வரும் தெரியுமா? ஆனா இப்ப கழுத வீட்டுல வந்து பெட்டை போட்டு ஏசியை போட்டு தூக்கம் வரமாட்டேங்கி. நான்லாம் எங்க சர்ச்சிலலாம் வேலை பார்த்த நேரத்துலலாம் ஃபேனு கிடையாது. எங்க சர்ச்சில் சென்னல் வைக்க காசு இல்லை. எவனாவது வந்து என்ன பண்ணிடுவான், உள்ள பூந்து இந்த கிழுக்கு வாங்கி வச்சிருந்தோம். அந்த கிழுக்கு அப்புறம் ஒரு குழாய் மைக்கு, இதை எவனா தூக்கிட்டு போயிடுவான்ட்டு ஜன்னலுக்கு காசு இல்லாம ஜன்னல் வைக்காம காவலுக்கு எத்தனையோ நாள் சர்ச்சில் படுத்து கிடந்திருக்கோம். என்ன தூக்கம் வரும் தெரியுமா? உடம்பு ஆரோக்கியம், அதுதான் ஏன் ஆசீர்வாதம். நீ மாவட்ட கலெக்டர் ஆகிறத விடு, மாநிலத்துக்கு தலைவர் ஆகிறத விடு, உன் உடம்பு நல்லா இருக்கணும்னா தூக்கம் வரணும். அது நீ சர்ச்சில் கிளீனிங் வேலை பண்ணிட்டு தூங்கிப்பார், ஒரு நாள் தூங்கிப்பார். சொர்க்க வாசல் சொர்க்க வாசல்ங்கிறாங்கல்ல, நீ சொர்க்கத்துக்கே போயிட்டு என்ன பண்ணுவ?
உன் உடம்புல உள்ள ஹார்கான்ஸ் எல்லாமே அமைதி அடையும். உன் உடம்புக்குள்ள நோயே வராது. நான் இதை சாட்சியாவே சொல்றேன் வாலிபர் தம்பி, நல்லா கேட்டுக்கோ. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, எனக்கு இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இன்னைக்கு வரை எனக்கு பிபி இல்லை, சுகர் இல்லை, தொடர் மாத்திரைகள் போடுற எந்த வியாதியுமே இல்லை. மேபி இதுக்கப்புறம் எப்படின்றது தெரியல. ஆனா அதுக்கு காரணம் திருச்சபையில கக்கூஸ் பாத்ரூமை கழுவி விட்டு சார்லஸ் ஐயனா திருச்சபையில பல பேர் மிதிச்சுட்டு போட்ட அழுக்கு அந்த மேட்டெல்லாம் துவைச்சு போட்டு அதுக்கு பினாயில் போட்டு அதுக்கு டெட்டாலு போட்டு ஒட்டரடிச்சு பல்ப்பு மாட்டி அந்த டயர்ல சர்ச்சுக்குள்ள படுத்து தூங்கினம்பார், அன்னைக்குள்ள தூக்கம். அந்த மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு எல்லாம் என்ன பண்ணுவாங்க. அதனால பல பேர் பலவிதமா குழப்புவாங்க, வேண்டாம். நம் திருச்சபை, நம் தாய் சபை, நம்ம தாய் வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு பைசாலாம் கேட்கக்கூடாது. அவங்க காணிக்க வாங்குறாங்க. திருச்சபையில பாஸ்டர் வந்து என்ன பண்றாரு, கோடிக்கணக்கில் தசம பாகம் வாங்குறாரு, வாங்கிட்டு போறாரு. அவர் என்னவும் பண்ணிட்டு போட்டோம். உனக்கு ஒரு பஜ்ஜி வாங்கி தராங்களா, உனக்கு ஒரு வடை வாங்கி தராங்களா, உனக்கு ஒரு காஃபி வாங்கி தராங்களா, அதான் ஐயா. நீ அந்த இடத்துல துட்டுக்காக வேலை பார்த்துட்டோன்னு வச்சுக்கியேன், என்ன இருக்கு? பணத்துக்காக வேலை பார்த்துட்டோம் ஐயா. பணத்துக்காக ஒரு வீடியோ நான் போடுறேன், பணத்துக்காக ஒரு காரியத்தை பண்றோம், அவ்வளவுதான். பணம் வாங்கின கூலிக்காரன். நீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட கூலிக்காரனா இருக்க போறியா சமூகத்துல, இல்ல ஓனரா இருக்க போறியா? பிள்ளைகள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட பிள்ளைகள் நானு. அப்பங்காரன், ஏலே நம்ம வீடு கட்டுறோம், இந்தா செங்கலை வந்து மேலே ஏத்திட்டு போ. அப்பங்கிட்ட போயிட்டு துட்டு வாங்குவியா? அப்பா இன்னைக்கு நான் ஆயிரம் செங்கலை என்ன பண்ணேன், நம்ம மூணாவது மாடி கட்டுறதை கட்டணும்ல ஒரு ரூமு, அப்பங்கிட்ட போய் காசு வாங்குவியா? வாங்க மாட்டல்ல. ஏன்? பிள்ளைகள். அதே மாதிரிதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட தேவாலயம் திருச்சபை, நம்ம அங்க பிள்ளைகள். அப்பங்கிட்ட போய் துட்டு வாங்கலாமா ஐயா? அப்பங்கிட்ட போய் பணம் வாங்கலாமா? எவனோ ஒருத்தன் திரு திருச்சபை வேண்டாம், கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்புகிட்ட துட்டை வாங்கிட்டு நம்மளை சிறுபான்மையா வச்சிருக்கணும்ன்ற நோக்கத்துல வீடியோ போடுவான். அவங்கிட்ட போய் நீ போய் ஐடியா கேட்டு அவன் துட்டு வாங்கு, காசை கேளு, பணத்தை கேளும்மா. ஏன் உன்னை பிரிக்கிறதுக்கு? நீ உன் சர்ச்சு பாஸ்டர்கிட்டயோ கமிட்டியில இருக்கவங்கிட்டயோ மூப்பர்கிட்டயோ விழா குழு குழுவினர்கிட்டயோ போய் காசு கேட்டேன்னா தரமாட்டாங்க. அப்ப நம்மளை பிரிக்க பாக்குறான், நம்ம கிட்ட சண்டையை உருவாக்கணும்னு பாக்குறான். திருச்சபைக்குள்ள வாலிபர்கள் வாலிபர்களும் மூப்பர்களும் கமிட்டியில உள்ளவங்களும் விழா குழுவினரும் என்ன பண்ணணும்? சண்டை போடணும். அதை எதிர்பார்க்கறான் ஐயா.
அதனால என்ன பண்ணுங்க, திருச்சபையில போய் கக்கூஸ் பாத்ரூமை கழுவு. அதுக்கான ஆசீர்வாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு பன்மடங்கு என்ன பண்ணுவாங்க, தருவாங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இந்த ஏலம் விடுறது சரியா தப்பா, ஸ்டால் போடுறது சரியா தப்பா, ஆஹ் ஆசீர்வாத தட்டு, இதை பத்திலாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாலிப தம்பி, யார் பேச்சையும் கேட்காத, உங்க அம்மா அப்பா பேச்சை மட்டும் கேளு. உங்க அம்மா அப்பா கிட்ட போய் கேளு, ஆமால நானும் சர்ச்சில் என்ன பண்ணேன், ஒற்றை அடிச்சோம்ல, இன்னைக்கு சாட்சி சொல்லுவாங்க. உங்க அம்மா அப்பா பேச்சை மட்டும் கேளு, யார் பேச்சையும் கேட்காத, உங்க அம்மா அப்பா பேச்சை மட்டும் கேளு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.